நம்மளுக்கு பெயின் எங்கெல்லாம் நம்மளுக்கு வருது, மஸ்குலர் பெயின் வரும், அப்புறம் ஜாயிண்ட்ல நம்மளுக்கு பெயின் வரும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா வயசானதுக்கு அப்புறமா முட்டி வலி காலில் வந்துட்டு நம்மளுக்கு நடக்க முடியாம, நீட்டி மடக்க முடியாம, உட்காந்து எந்திரிக்கிறப்போ கருக்கு முறுக்குன்னு சவுண்ட் கேட்டுட்டு வலி இருக்கும். கொஞ்சம் தூரம் நடந்தாவே நம்மளுக்கு வலி வர ஆரம்பிச்சிரும். கீழே உட்காந்து எந்திரிக்க முடியாது, சம்பளம் போட்டு உட்கார முடியாது. அது மாதிரி நம்மளுக்கு ஸ்டிஃப்னஸ் ஏற்படுத்தி விட்டுட்டு கொஞ்சம் நம்ம பெண்ட் பண்ணோம், நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணோம்னா வலிக்க ஆரம்பிச்சிரும். ரொம்ப நேரம் லாங் ஸ்டாண்டிங்காக நின்னோம்னா முழங்கால் முட்டி வலி வலிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ஏஜ் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கார்டிலேஜ் நம்மளுக்கு தேய்மானம் ஏற்படுறதுனால, அந்த குருத்தெலும்பு நம்மளுக்கு கரையிறதுனால, ஜாயிண்ட்ல உள்ள ஸ்பேஸ் நம்மளுக்கு குறையிறதுனால, சைனோவியல் ஃப்ளூயிட் நம்மளுக்கு அந்த திரவம் எல்லாம் நம்மளுக்கு வத்தி போறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வலி, முழங்கால் முட்டுகள்ல வலி உண்டாகுது. அதிகமாக ஓவர் வெயிட் இருக்கிறதுனால, சில மருந்து மாத்திரைகள் நாள்பட எடுக்கிறதுனால, அப்புறம் தைராய்டு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா முழங்கால் முட்டி வலிகள் வருது. ஒரு காலில் முழங்கால் முட்டி வலி வந்துருச்சு அப்படின்னா அடுத்த காலை நம்ம தாங்கி தாங்கி நடக்கிறப்போ மற்ற காலுக்கும் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ரெண்டு காலுக்கும் வந்ததுக்கு அப்புறமா அந்த கெட்ட நீர்லாம் நம்மளுக்கு இடுப்பு பகுதிகளில் போய் தேங்க ஆரம்பிக்கும். இப்போ hip pain, hip joint pain நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா கால் வீக்கம், இந்த கொலுசு போடுற இடத்துல கால் வீங்கும், ஆங்கிள் பகுதியில கால் வீங்கும். அது வீங்கி வீங்கி நிறைய பேர்த்துக்கு அந்த இடத்துல கணுக்கால்லையும் வலி சில பேர்த்துக்கு இருக்கும், குதிகாலில் வலி சில பேர்த்துக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா முடக்குவாத பிரச்சனையில வந்து எல்லா ஜாயின்ட்ஸுமே நம்மளுக்கு பெயின் இருக்கும். சில பேர்த்துக்கு பாலிஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை இருக்கும். இங்க ஜாயிண்ட் வலிக்கும், இந்த ஜாயிண்ட் வலிக்கும், ஹிப் ஜாயிண்ட் வலிக்கும். அதை நம்ம பாலிஆர்த்ரைட்டிஸ் அப்படி சொல்லுவோம். நிறைய ஜாயிண்ட்ஸ் நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா பாலிஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பிளட்டுக்குள்ள நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் நம்மளுக்கு ஏதாவது இருக்கும். அந்த டயத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்ஏ ஃபேக்டரோ இல்லை சிஆர்பி புரோட்டீனோ ஏஎஸ்ஆரோ இது நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். எப்படி அதிகரிக்கும் அப்படின்னா நம்மளுடைய ஃபுட்டு வந்து நம்மளுக்கு சரியா டைஜஷன் ஆகாம நம்மளுக்கு இருக்கும். அந்த கெட்ட காத்து அதுல இருந்து உருவாகிறது ஆமவாதம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த கெட்ட வாயு, அந்த காத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிளட்ல இருக்கக்கூடிய ஒயிட் பிளட் செல்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த RA factor, CRP protein, ASO titre, ESR இது எல்லாத்தையும் கொஞ்சம் அதிகப்படுத்தி விட்டு அதுல இருந்து சைட்டோபுரோட்டீன், சைட்டோடாக்சின்ஸ் நம்மளுக்கு ப்ரொடியூஸ் ஆகுற அளவுக்கு நம்மளுக்கு கொண்டு வந்துரும். அது ப்ரொடியூஸ் ஆயிடுச்சு, சைட்டோகைன்ஸ்லாம் நம்மளுக்கு ரிலீஸ் ஆகும் போது தான் நம்மளுக்கு இந்த ஒயிட் பிளட் செல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதை கரெக்ட் பண்றதுக்கு நிறைய நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இது இன்க்ரீஸ் ஆகுறது அதை போய் நம்மளுக்கு டெஸ்ட்ரக்ஷன் பண்றப்போ நம்மளுக்கு நார்மலா இருக்கக்கூடிய நம்மளுடைய லிகமெண்ட்ஸும் நம்மளுக்கு சேர்ந்து நம்மளுக்கு அழிய ஆரம்பிக்கும். இதனாலேயே பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆமம் உருவாகிறதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் நம்மளுக்கு உருவாக்கும். அதனாலதான் நம்மளுக்கு பிளட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஆர்ஏ ஃபேக்டர்லாம் பாசிட்டிவ் இது மாதிரிலாம் இருக்கும். அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு எல்லா ஜாயின்ஸ்லயும் நம்மளுக்கு வீக்கம் வலி ஏற்படும், மாறி மாறியும் வலிக்கும், ஸ்டிஃப்னஸ் ஏற்பட்டுரும். காலையில எந்திரிச்சோடனே நடக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு எர்லி மார்னிங் ஸ்டிஃப்னஸும் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். காலையில எந்திரிச்சோடனே தான் ரொம்ப நடக்க முடியாது. அப்புறம் போக போக கொஞ்சம் வெயில் படப்பட அவங்களுக்கு மூமெண்ட்ஸ் கொஞ்சம் நார்மலா கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பெட்டை விட்டு எழுந்திருக்கிறப்போ பெயின் ஜாஸ்தியா இருக்கும். நைட் டைம் ஆரம்பிச்சிச்சாவே பெயின் வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். வலி சில பேர்த்துக்கு சுத்தி சுத்தி மாறி மாறி வர ஆரம்பிக்கும் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு. பிளஸ் இந்த பிளட் டெஸ்ட் எல்லாமே பாசிட்டிவா இருக்கும், சில பேர்த்துக்கு நெகட்டிவா இருக்கும். ஆனா இதே மாதிரி பெயின் சொல்லுவாங்க, அது ஜீரோ நெகட்டிவ் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். இந்த மாதிரி ப்ராப்ளம் நம்மளுக்கு உருவாகும். இதை தாண்டி பாத்தீங்க அப்படின்னா கழுத்துலையும் முதுகுலையும் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பேக் பெயின் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகும். பேக் பெயின், நெக் பெயின் நம்மளுக்கு உருவாகும். செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நம்மளுடைய முதுகு எலும்புகள் பாத்தீங்க அப்படின்னா ஒன்னோட ஒண்ணு நம்மளுக்கு நல்லா பொருத்தி அதுக்கு நடுவுல நம்மளுக்கு டிஸ்க் இருக்கும், அதுக்கு அடுத்து எலும்பு இருக்கும், அதுக்கு அடுத்து டிஸ்க் இருக்கும், அதுக்கு அடுத்து எலும்பு இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு எலும்புகளையும் வந்து கனெக்ட் பண்ணிருக்குது நம்மளுக்கு டிஸ்க். டிஸ்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெளியே வந்து நம்மளுக்கு ஒரு ஃபைப்ரஸ் மெட்டீரியல்ல நல்லா சுத்தி உள்ளுக்குள்ள வந்து நம்மளுக்கு ஜெல் இருக்கும். அது இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு பேக் போன் வச்சுட்டு நம்ம முன்னாடி ஃப்ரண்ட்ல குனிய முடியுது, பேக்ல நம்ம வளைஞ்சு கொடுக்க முடியுது, சைட்ல எப்படி இது பண்ண முடியுது, ஒரு படி ஏற முடியுது, இறங்க முடியுது. ஸ்பைனல் கார்டு லேசா நம்மளுக்கு டச் ஆகுறப்போ, அதை அழுத்துறப்போ நரம்புகள் அதுல இருந்து கூட்டமா நம்மளுக்கு பிரிஞ்சு வரதெல்லாம் கம்ப்ரெஷன் ஏற்படுறப்போ நம்மளுக்கு வலி ஏற்பட ஆரம்பிக்குது, மரத்து போற தன்மை ஏற்பட ஆரம்பிக்குது. டிங்லிங் சென்சேஷன்ஸ் மாதிரி அப்படி இழுத்து பிடிக்கிற பெயின் மாதிரி நம்மளுக்கு இருக்கும், கொக்கி போட்டு இழுக்கிற மாதிரி வலி இருக்கும். நம்மளுக்கு நரம்பு வலின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா கால் ஃபுல்லா நம்மளுக்கு வலிக்கும், பெயின் வந்து ரேடியேட் ஆகும். இந்த மாதிரி ஒரு வலியும் இருக்கும். அதுக்கப்புறம் அசைக்க முடியாது, கல் மாதிரி ஆயிரும் வலி இருக்கக்கூடிய பகுதிகள். நர்வ் சப்ளையும் நம்மளுக்கு இல்லாததுனால பிளட் சப்ளையும் நம்மளுக்கு குறையிறதுனால என்ன ஆகும்னா கண்ணி போயிரும், அந்த ஏரியா கனத்து போயிரும். அப்படியே தொட அந்த மாதிரி பகுதிகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே கல் மாதிரி நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். இங்கிட்டு நல்லா சாஃப்டா இருக்கும், இந்த சைடு வந்து அஃபெக்ட் ஆன சைடு வந்து கல் மாதிரி நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும், மரத்து போக ஆரம்பிக்கும். பிளட் சர்க்குலேஷன் குறைய ஆரம்பிக்கிறதுனால மரத்து போகும். வலி ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு ஜாஸ்தியா இருக்கும், நிக்க முடியாது, ஒரு பொருள் எடுக்க முடியாது, அப்படியே கூன் போட்டுருவாங்க, பெண்ட் ஆயிருவாங்க, நடக்க முடியாம இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு நம்மளுக்கு பெயின் கொண்டு போய் விட்டுரும். ஏன்னா நரம்புகள் வந்து நம்மளுக்கு அழுத்தப்படுறதுனால. பெரும்பாலும் இந்த பிரச்சனையை வந்து எல்லாத்துக்குமே காமனா தெரிகிறது L4 L5 disc bulge. ஸ்டார்டிங்ல வந்து அந்த ஆனுலர் ஃபைபர் வந்து நம்மளுக்கு கிழிஞ்சு போய் ரப்சர் ஆகி லேசா நம்மளுக்கு அந்த திரவம் வந்து லைட்டா வெளியே தள்ளிட்டு வரும். அது வந்து நம்ம டிஸ்க் பல்ஜ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மைல்டா இருக்கவங்களுக்கு ஒத்தனம் அது மாதிரிலாம் கொடுத்துட்டு வந்து 10 போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கியூர் ஆகும். வெயிட் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற அட்வைஸ் பண்ணணும். இதை தாண்டி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு. ப்ரொட்ரூஷன் அப்படின்னா அப்படியே ப்ரொட்ரூட் ஆகி வெளியே தள்ளி வருது. அவங்களுக்கு வந்து அலைன்மெண்ட் வந்து சரியா இருக்காது. ஹெர்னியேஷன் ப்ராப்ளத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா டிஸ்க் அலைன்மெண்ட் வந்து அவங்களுக்கு சரியா இருக்காது. ஒரே ஒரு வேர்டிப்ரா மட்டும், ஒரு எலும்பு மட்டும் அப்படி வெளியே அப்படி தள்ளி பிதுங்கி வந்துட்டு இருக்கும். அப்படி இருக்கிறப்போ சில பேர்த்துக்கு என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க யூரின் எனக்கு அடக்க முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் எப்படி ஏற்படும்னா டப்புன்னு சடனா கீழே வழுக்கி விழுந்துருவாங்க, அப்படி நச்சுன்னு அப்படியே விழுந்து உட்கார்ந்துருவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி டயத்துல பாத்ரூம்ல வழுக்கி விழுகிறவங்களுக்கு, அது மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பெயின் இருக்கும். லேசா எலும்பு வெளியே தள்ளி வந்துட்டு இருக்கும். அது என்ன பண்ணும்னா நல்லா போட்டு நம்மளுக்கு நரம்புகளை நம்மளுக்கு அழுத்தப்படும் போது பர்டிகுலரா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிளாடர் சென்சேஷன்ஸ், மோஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சென்சேஷன்ஸ், இது மாதிரி சில பேர்த்துக்கு வந்து தெரியாம இருக்கும். டிஸ்க் பல்ஜு நாள் பட போயிடுச்சு, போன்ஸ் எல்லாம் வீக் ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு ஆக்சிடென்ட் இன்ஜூரி விழுகாமையே நம்மளுக்கு இந்த ப்ராப்ளம் ஏற்படும். இது ஒரு ப்ராப்ளம். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கெனல் ஸ்டீனோசிஸ் அதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஸ்பைனல் கெனால் ஸ்டீனோசிஸ் ஆகுறது அப்படின்னு போட்டு கொடுப்பாங்க. ஸ்பைனல் கெனால் ஸ்டீனோசிஸ் ஆயிடுச்சு அப்படின்றப்போ நம்மளுக்கு அந்த ஸ்பைனல் கெனால் எண்ட் ஆகக்கூடிய பகுதி காடா ஈக்வினா, அது பிரியக்கூடிய இடம் சொல்லுவாங்க. அது எல்லாத்தையும் நம்மளுக்கு அழுத்தப்படும், அதெல்லாம் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா நியூரல் ஃபொராமினல் திக்கனிங் மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அப்படின்னா அந்த ஃபொராமன் பாத்தீங்க அப்படின்னா அந்த எலும்புகள் ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகுறதுனால அந்த அந்த பகுதியில இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் ஊடால போகக்கூடிய பகுதி நம்மளுக்கு ரவுண்டா நம்மளுக்கு இருக்கும், ஒரு கெனால் மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கும். அது நம்மளுக்கு அந்த பகுதிகளை நம்மளுக்கு வீங்கிடுச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு போட்டு நரம்புகளை வந்து நம்மளுக்கு அழுத்த ஆரம்பிக்கும். என்னன்னா அந்த எலும்புகள்ல ஏதாவது வீக்கம் ஏதாவது ஏற்பட்டாலோ நம்மளுக்கு அந்த ஃபொராமன் வந்து நம்மளுக்கு திக்காக ஆரம்பிச்சிரும், நம்மளுக்கு வலிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் லிகமெண்டம் ஃபிளேவம் ஹைப்பர்ட்ரோஃபியும் நம்மளுக்கு ஏற்படும். இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்படுறப்பையும் நம்மளுக்கு வீக்கம் ஏற்பட்டு நரம்புகளை நம்மளுக்கு அழுத்தப்படுறதுனாலையும் காலில் வந்து வலி ஏற்பட ஆரம்பிக்கும். ஜாஸ்தியா வீக்கம் இருந்தது அப்படின்னா சயாட்டிகா பெயின் வரும். சயாட்டிகா பெயின் இருக்கப்போ ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். காலை மேல இப்படி ஸ்ட்ரைட்டா அப்படி அவங்களால தூக்க முடியாது, இப்படி லேசா இப்படி ஆங்கிள் தூக்குறப்ப அவங்களுக்கு வலி வர ஆரம்பிச்சிடும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த டிஸ்க்ல வரக்கூடிய பிரச்சனை, herniation, protrusion, bulge, severe bulge, disc வந்து டீஹைட்ரேஷன் ஆகுறது, டிஸ்க்ல வந்து நீர்த்தன்மை இல்லாம போயிடும், வறட்சி ஆயிரும் டிஸ்க். உள்ளுக்குள்ள வந்து அந்த ஃபிராக்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனுலர் ஃபைபர் நம்மளுக்கு வந்து விரிசல் விட்ட மாதிரியும் நம்மளுக்கு தெரியாது. ஆனா நம்மளுக்கு உள்ளுக்குள்ள வந்து அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் நம்மளுக்கு வத்தி போகும் பாத்தீங்களா, அதே மாதிரி நடுவுல இருக்கக்கூடிய டிஸ்க் நம்மளுக்கு வத்தி போயிரும். டிஸ்க் ஸ்பேஸ் நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிரும். எலும்புகள் ஒன்னோட ஒண்ணு நம்மளுக்கு க்ளோஸா நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிரும். அப்போ நம்மளுக்கு வந்து மூமெண்ட்ஸ் இருக்காது, வளைஞ்சு நிமிர்ந்து கொடுக்கக்கூடிய மூமெண்ட்ஸ் இருக்காது. இது ஒரு ப்ராப்ளம் ஏற்படும். அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எலும்புகள்ல பிரச்சனை வரும். இதெல்லாம் நம்மளுக்கு டிஸ்க்ல தான் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கு. ஃபேசட் ஆர்த்ரோபதி அது மாதிரி எலும்புகள்ல வந்து நம்மளுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். எலும்புகள்ல முனையில அந்த எண்டு பிளேட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா கரைஞ்சு போறது, அது நம்மளுக்கு தேஞ்சு தேஞ்சு நம்மளுக்கு அது டீஜெனரேஷன்ஸ் ஏற்படுறது. அதுக்கப்புறமா எலும்புகள்ல பாத்தீங்க அப்படின்னா அதிகமான போன் ஸ்பர்ஸும் ஆஸ்டியோஃபைட்ஸ் குவிப்புகள் வந்து அதிகமாகிறது. கூம்பு கூம்பா கூம்பு கூம்பா அங்கங்க வந்து நம்ம கால்சியம் டேப்லெட் லாங் டேர்மா எடுக்கிறோம், வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சத்து மாத்திரையோ ஏதோ ஒரு மாத்திரையோ நம்ம அதிகப்படியா நம்ம எடுக்கிறப்போ அதிகப்படியான அந்த ஆஸ்டியோஃபைட் ஃபார்மேஷன்ஸ் நம்மளுக்கு அங்கங்க அங்கங்க குவிஞ்சு போய் ஒரு மூட்டை மூட்டையா ஒரு கூம்பு மாதிரி நம்மளுக்கு வளர ஆரம்பிக்கும். அது வந்து நம்ம போன் ஸ்பர்ஸ்னு சொல்லலாம், ஆஸ்டியோஃபைட் ஃபார்மேஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னாலும் அது பக்கத்துல இருக்கக்கூடிய எலும்புகளை போட்டு இடிக்கிறப்போ நம்மளுக்கு பெயின் வர ஆரம்பிக்கும், மூவ்மெண்ட் சரியா இருக்காது, ஸ்டிஃப்னஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். இது மாதிரியும் ப்ராப்ளம் நம்மளுக்கு ஏற்படும். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த பேக் போன்ல வந்து நம்மளுக்கு ஸ்பைனல் கெனாலோட அந்த டயாமீட்டர் வந்து நம்மளுக்கு குறையிறது, இந்த பகுதியில இவ்வளோ அளவுக்கு இருக்கு, இந்த பகுதியில இவ்வளோ அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காலம் போட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுத்துப்பாங்க. அதோடைய விட்னஸ் எவ்வளோ இருக்கு, அதோடைய திக்னஸ் இவ்வளோ இருக்குன்னு போட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ தூரம் நம்மளுக்கு அழுத்துது அப்படின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் கரெக்டா பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் கொடுக்கணும். இதை தாண்டியும் இன்னும் பேக் போன்லையும் கழுத்து எலும்புகள்லையும் நிறைய ப்ராப்ளம்ஸ் ஏற்படும். சில பேர்த்துக்கு பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படியே முதுகு தண்டுவிடம் அப்படியே ஸ்கொயர் ஷேப்ல ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். இருக்கக்கூடிய ஜெல் எல்லாம் நம்மளுக்கு வந்து ஃபுல்லா வத்தி போயிடும். ஒரு எலும்பு இன்னொரு எலும்போட கொஞ்சம் சேர ஆரம்பிச்சிரும். நம்மளுக்கு அப்படியே எக்ஸ்ரேல பாக்குறப்போ மூங்கில் குச்சி மாதிரி நம்மளுக்கு எலும்பு, முதுகெலும்பு நம்மளுக்கு தெரியும். இந்த கண்டிஷனை வந்து நம்ம ஆன்கிலைசிங் ஸ்பாண்டிலைட்டிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பிரச்சனையில பாத்தீங்க அப்படின்னா முதுகெலும்பு எல்லாமே நம்மளுக்கு அப்படியே வந்து நம்மளுக்கு ஸ்கொயர் ஸ்கொயரா நம்மளுக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிரும். அது எல்லாமே டிஃபார்மிட்டிஸ் தான். எலும்புகள் வந்து அப்படியே மாறிடும், அதோடைய ஸ்ட்ரக்சரே நம்மளுக்கு மாற ஆரம்பிச்சிரும். அனட்டமிக்கல் டிஃபெக்டும் நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி டயத்துலயும் நம்மளுக்கு வந்து முதுகெலும்புகள்ல வலி ஏற்பட ஆரம்பிக்கும். கரெக்டா அவங்களுக்கு என்ன மாதிரி பெயின் ஏற்படுது, ஒரு சிலவங்களுக்கு ஒத்தனம் கொடுக்கணும், ஒரு சிலவங்களுக்கு பிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், ஒரு சிலவங்களுக்கு கடிவஸ்தி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ஆனுலர் ஃபைபர் வந்து நம்மளுக்கு லிகமெண்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்து விரிசல் விட்டுருக்கு அப்படின்னா 10 ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதே மாதிரி கால் நரம்புகள் அழுத்தப்பட்டிருக்கவங்களுக்கு அவங்களுக்கு மசில்ஸை வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், இது எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது தான் பேக் போன் டிசார்டர்ஸும் கழுத்து வலிகள் செர்விக்கல் பெயினும் நம்மளுக்கு சரியாகும். செர்விக்கல் பெயின் இருக்கப்போ நம்மளுக்கு ஹேண்டு ஃபுல்லா நம்மளுக்கு வலி இல்லாம இருக்கும். அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் கம்ப்யூட்டர்லயோ இதுலயோ ஒர்க் பண்ணுவாங்க, இல்ல ஏதாவது ஊசியில வச்சு தச்சுட்டு இருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு காய் நறுக்கிட்டு இருப்பாங்க, இப்படி குனிஞ்சுதான் பண்ணிட்டு இருப்பாங்க, இந்த வேலையை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வெறும் வலியோட விட்டுரும். அப்புறம் கொஞ்சம் நார்மலா படுத்து தூங்கிட்டாங்க அப்படின்னா சரியா போயிடும் அவங்களுக்கு. அடுத்து போக இது வந்து நார்மலா செர்விக்கல் கம்ப்ரெஷன்ஸ் லேசா செர்விக்கல்ல வந்து ஏதாவது பல்ஜ் இருக்கப்போ அந்த மாதிரி இருக்கும். தாண்டி நம்மளுக்கு ரொம்ப ஒஸ்ட் ஆயிடுச்சு, கண்டிஷன் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு, 10 வருஷம் ஆயிடுச்சு, கவனிக்காம பெயின் அதிகமா போறப்போ வலி ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு ஸ்டார்ட் ஆகும். இந்த இடத்துல ஃபுல்லா இறுக்கமாயிரும், ஃபுல்லா ஹார்ட் ஆயிரும். கை வந்து நம்மளுக்கு பாத்திரத்துல ஏதாவது பாத்திரம் தேய்ச்சாலோ சமைச்சாலோ நம்மளுக்கு இந்த இடத்துல இருந்து ஃபுல்லா வலிக்க ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு இங்க இருந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். துணி துவைக்க முடியாது, வலிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு கதவை பிடிச்சி அவங்களால ஃப்ரீயா இழுக்க முடியாது, கிரிப்பு கிடைக்காது, கையில சத்து இல்லாத மாதிரி தெரியும். இந்த கையில சத்து இருக்க மாதிரி இருக்கும், இந்த கையில சத்து இல்லாத மாதிரி இருக்கும். என்னன்னா நர்வ் வந்து அவங்களுக்கு அழுத்தப்படுறதுனால ஒரு மூமெண்ட்டை வந்து அவங்களால கிரிப்பா வந்து பண்ண முடியாது. இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க. நாள் பட நாள் பட என்ன ஆகும்னா இந்த மாதிரிலாம் ஃபேஸ் பண்ணதுக்கு அப்புறமா வலி வந்து அப்படியே எரிச்சலா மாற ஆரம்பிச்சிடும். அப்படியே தீயை இங்கனக்குள்ள போட்டு அப்படியே அவங்களுக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்தி விட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எரிச்சல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு இங்கேயும் எரிச்சல் ஏற்பட ஆரம்பிச்சிடும். பெரிஃபரல் நியூரைட்டிஸ் கண்டிஷன்ஸும் நம்மளுக்கு உருவாக ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நம்மளுக்கு பேக் போன் டிசார்டர்ஸ்லயும் disc bulge, disc bulge, L4 L5 disc bulge, disc பல்ஜுன்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அது மட்டும் இருக்காது, அதை தாண்டியும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. அதனாலதான் முடக்குவாத ப்ராப்ளம் நல்ல ட்ரீட்மெண்ட் ப்ராப்பரா கரெக்டா எடுத்துட்டு வந்தோம்னா இது கியூர் ஆயிரும், திருப்பி வராம இருக்கும்.